அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்றைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலில் 50வது அதிகாரம் இடனறிதல் பார்க்க போகிறோம். எதற்காக இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் திருவள்ளுவர் என்று ஒரு கேள்வி எழுகிறது. ஒரு காரியம் துவங்குவதற்கு காலம் மிக முக்கியம், அதற்கு அடுத்தபடியாக இடம் முக்கியம் என்கின்றபடியால் இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்திருக்கிறார் திருவள்ளுவர் அவர்கள். மனிதன் இரண்டின் ஊடாகத்தான் இயங்குகிறான். ஒன்று காலம், மற்றொன்று இடம். இடத்தின் மூலம் இயங்குவதை அறிய முடிகிறது, உணரவும் முடிகிறது. காலத்தின் மூலம் இயங்குவது அறிய முடிகிறது, ஆனால் உணர முடிவதில்லை. ஒரு வினை செய்கிறோம், நம்மிடம் வலிமை இருக்கிறது, காலம் இருக்கிறது, இடம் பொருந்தாத பட்சத்தில் தோல்வியில் முடியும் என்று குறிப்பிடுகிறார். இடத்திற்கு இந்த அதிகாரத்தில் மிக முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார் திருவள்ளுவர் அவர்கள். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 491. தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. முழுவதுமாக இடம் கிடைக்கும் வரை எந்த ஒரு செயலையும் துவங்கக்கூடாது, குறைந்து மதிப்பிடவும் கூடாது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் சூழலுக்கு ஏற்ப வினை செய்ய வேண்டும், வினைக்கு இடம் அவசியம் என்று வலியுறுத்தியிருந்தார். முரண் விளைந்தால் பகை விளையும், பகை விளைந்தால் சண்டை விளையும், சண்டை செய்வதற்கு வலிமை அவசியம். அதை வலியறிதலில் பார்த்தாயிற்று. வலிமையில் மிகப்பெரிய வலிமை எது என்று ஒரு கேள்வி எழுகிறது. அதற்கு மிக அழகாக பதிலளிக்கிறார். அரண் வலிமையில் மிகப்பெரிய வலிமையாம். பாதுகாப்பான இடம் வெற்றிக்கு வழிவகை செய்யும் என்று குறிப்பிடுகிறார். இடத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது என்றும் குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 492. முரண் சேர்ந்த மொய்பினவருக்கும் அரண் சேர்ந்ததாம் ஆக்கம் பலவும் தரும். பகைவரை எதிர்க்கக்கூடிய வலிமை இருந்தாலும் அரணோடு சேர்ந்து போர் செய்யும் பொழுது மிகப்பெரிய பயன் கிட்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். இந்த குறளிலேயும் இடத்திற்கான முக்கியத்துவத்தை பற்றி வலியுறுத்த போகிறார். சண்டை செய்ய போகிறாயா? முதலில் தம்மை தாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பிறகு எதிரியின் தரத்தை அறிந்து செயல்பட வேண்டும். பிறகு இடம் தேர்ந்தெடுத்து செயல்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அவ்வாறு செய்வதால் என்ன பயன் கிட்டும் என்று ஒரு கேள்வி எழுகிறது. மிக அழகாக பதிலளிக்கிறார். பாதுகாப்பிற்கு அரணாக அமைவதோடு மட்டுமல்லாமல் எதிரிகளால் நம்மை வெல்ல முடியாது என்று குறிப்பிடுகிறார். இடத்திற்கான முக்கியத்துவம் அவ்வளவு. இந்த அதிகாரத்தில் அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பலம் இருக்கிறது, காலமும் இடமும் அமையாத பட்சத்தில் தோல்வி ஏற்படும். பலம் இல்லை என்றாலும் காலமும் இடமும் அமைந்தால் வெற்றி பெறுவோம். எது இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 493. ஆற்றாரும் ஆட்சி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். இடத்தை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் பலம் இல்லாதவர் கூட வலிமை பெற்று வெல்ல முடியும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளிலேயும் அதை தான் சொல்ல போகிறார். ஒரு அரசன் போர் செய்ய முடிவு செய்துவிட்டான். இது பகையாளிக்கும் தெரியும், அறிவான். ஒரு நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவன் அந்த நிர்வாகத்தை மட்டும் பார்க்காமல் அந்த நிர்வாகத்தை சார்ந்துள்ள எல்லோரையும் கவனிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்.
பொருளாதாரத்தில் இதுவும் ஒரு அறம்தானா? நம்முடைய விடயம் வெல்ல வேண்டும் என்று நாம் நினைத்தால் இதையெல்லாம் செய்ய வேண்டுமா? போருக்கு செல்ல முடிவு செய்து விட்டோம், அதில் நின்று போர் செய்யக்கூடியவனை வெல்ல முடியும் என்கின்ற எண்ணம் மட்டும் போதாது. எண்ணம் மட்டும் இருந்தால் நீ தோல்வியை தழுவுவாய் என்று குறிப்பிடுகிறார். அப்படி என்ன இருக்க வேண்டும் என்ற கேள்விக்கு மிக அழகாக பதிலளிக்கிறார். அரண் இருக்க வேண்டும் மற்றும் இடம் தேர்ந்தெடுத்து செயல்பட வேண்டும், அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 494. எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். இடத்தை அறிந்து தொடர்ந்து தாக்கினால் பகைவரால் வெற்றியை எண்ண முடியாது என்பது இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். உவமை மூலம் இடனறிதல் பற்றி கூறப்போகிறார். பலம் பொருந்திய விலங்கு முதலை நீருக்குள் இருக்கும் வரை, நீரை விட்டு வெளியே வந்தால் முதலையை விட மற்ற விலங்குகள் அதனை கொன்றுவிடும். அதுவே பலம் பொருந்திய விலங்குகள் நீருக்குள் சென்றால் முதலை அதை கொன்றுவிடும். எதிராளியுடன் போர் செய்ய போகிறாயா, அப்பொழுது தகுந்த இடத்தை தேர்ந்தெடுத்து போர் செய் என்று குறிப்பிடுகிறார். இடம் என்பது அவ்வளோ முக்கியமாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 495. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனை பிற. முதலை நீருக்குள் இருக்கும் வரை பலம் பொருந்தி இருக்கும், நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்ற விலங்குகள் கொன்றுவிடும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.